கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம், பேரையூர் தாலுகா, பேரையூர் தாலுகா உட்பட்ட வி. அம்மாபட்டி, வி. அம்மாபட்டி கிராமத்தில் தீண்டாமை, கிராமத்தில் தீண்டாமை. ஆடுது பார், ஆடுது பார், ஆடுது பார், ஆடுது பார். தீண்டாமை. மாவட்ட நிர்வாகம் வேடிக்கை பார்க்குது. துப்பில்லையா, துப்பில்லையா? வேலியை அகற்ற நிர்வாகத்துக்கு துப்பில்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒடுங்க மாட்டோம், ஒடுங்க மாட்டோம்.
ஒடுங்க மாட்டோம், ஒடுங்க மாட்டோம்.
அகற்றிடு, அகற்றிடு. முள் வேலியை அகற்றிடு.
முள் வேலியை அகற்றிடு.
வேடிக்கை பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. காவல்துறையை வேடிக்கை பார்க்காதே. துணை போகாதே, துணை போகாதே. ஆதிக்க சமூகத்துக்கு துணை போகாதே.